நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கல்லுக்குள்ளே தான் வந்திருக்கோம். ஸ்டிக் தூண்டி தான் போட போகிறோம். பண்டாரி மீனுக்கு தான் வந்திருக்கிறோம். 2-3 நாளாக நம்ம வந்து நைட்டு வந்தோம், விசேஷமாக இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு 5 மணிக்குள்ள கல்லுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் அடிச்சுட்டு இந்த பாருங்க, ஒரு மீன் தூக்கிட்டோம். கரெக்டாக நம்ம கரைக்கு வந்த உடனே தான் மாஸ்டர் ஆன் பண்ணியிருக்காங்க. இதான் பண்டாரி புள்ளிக்கிழவான்னு சொல்லியிருப்பேன். புள்ளிக்கிழவான்ங்கிறது வந்து கலர் வேற மாதிரி இருக்கும். இது கருப்பு கலரில் இருக்கு பார்த்தீங்களா? இது கல்லுக்குள்ளே தான் தங்கியிருக்கும் மீன். அடுத்து ஏதாவது மீன் கடிக்குதான்னு பார்ப்போம். மொதல் மீன் பிடிச்சிருக்கோம். இந்த பாருங்க, வெள்ளை கலர் சாப்பிட்டு தான் பிடிச்சிருக்கோம். இந்த பாருங்க, நம்ம ரெண்டாவது மீன் பிடிச்சிட்டோம். ஆனால் என்ன, ரொம்ப சின்ன மீனாக கிடைச்சிது. போன ரவுண்டு கருப்பு கலரில் வந்திருக்கும் மீன். இதான் புள்ளிக்கிழவான்னு சொல்லுவாங்க. நம்ம ஏரியாவுக்குள்ள விற்க வரும். இதை விட டார்க்காக இருக்கும். இது வந்து மேய்ச்சல் மீன், கல் உள்ள தங்கியிருக்காது. இந்த தண்ணி ஏறும்போது இறங்கும் போது வந்து அப்படியே வந்துட்டு போகிற மீன் இதெல்லாம். இந்த பாருங்க, சைஸ் சின்னதாக தான் இருக்குது. எப்படி உள்ள வச்சிருக்கோம். போன ரவுண்டு பிடிச்ச மீனை பார்த்துருப்பீங்க, சைடில் தான் ரப்பர் கிடச்சி. இது பரப்படுத்தும் போது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அரை பக்கம் வாய்க்குள்ள தான் இருக்குது. நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். அடுத்து ஏதாவது மீன் கடிக்குதான்னு பார்ப்போம். இந்த பாருங்க, நம்ம இந்த கல்லுக்குள்ள வந்து ரெண்டாவது மீன் பிடிச்சிட்டோம். நம்ம கூட வந்து யாரு சாமுவேல் வந்திருக்காங்க, தர்மர்னு வந்திருக்காங்க. பார்ப்போம், அவர் ரொம்ப நேரம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி தெரில. இது போக இன்னும் ரெண்டு ஒரு ஆள் தூண்டி போட்டுட்டு இருக்காரு உள்ள, அதையும் காட்டுறேன் பாருங்க. அதான் கல்லுக்குள்ள தூண்டி போட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டோம், மீன் ஒன்றும் கடி இல்லை அப்படின்ட்டாங்க. அவங்க எதுவும் மீன் பிடிக்காங்கன்னு பார்ப்போம். எதுக்கும் நம்ம அடுத்த மீன் கடிச்சாலும் அப்டேட் பண்ணிடுவோம். என்ன தூண்டி போட்டுக்கிருந்தாங்க, பீச் தூண்டி. கெளுரு சைஸை பாருங்க, சரியான சைஸு. ஒரு 300 இருக்குமா?
இருக்குமா?
ஆ கூட தானே வரும். அரை கிலோ நெருக்கிற மாதிரி வரும். சரியான சைஸ் கெளுரு. அவங்க பிடிச்ச மாதிரி தான் நேக்காக பிடிக்கணும். 3 முள் இருக்கும், இல்லைன்னா கையில் ஏறிடும். இது வந்து கடலுக்கு போகிறவங்க, அதனால தான் அவ்வளோ டக்குன்னு பிடிச்சிட்டாங்க.
இருக்கே.
அவங்க வந்து செப்ளி மீன் மேய்க்க தூண்டி போட்டுட்ருக்காங்க. செனையா பாருங்க, செனை இருக்குது.
ம்.
எப்படி இருக்கு பாருங்க, பாடுற மாதிரி.
பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு. அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். நம்மளும் ஸ்டிக் போட்டுட்டு தான் இருக்கோம். இந்த உள்ளே போட்டாங்க வேண்டான்ட்டு. இந்த கிடக்கு பாருங்க, புரியுதா? அது தேவை கிடையாது, அதனால உள்ளே போட்டாங்க. அவ்வளோதான், அலையோட அலைய போயிடும். போயிட்டு அந்த கிடக்கு. இந்த பாருங்க, அவங்க வந்து சாலை மீன் தான் குத்தி போடுறாங்க முழுசா. எப்படி குத்திருக்காங்க பார்த்தீங்களா? ரெண்டு முள்ளோ, டபுள் முள். சாலை மீன் குத்தி தான் உள்ளே போடுறாங்க. வீச்சு தூண்டி தான் போட்டுட்டு இருக்காங்க.
இந்த பாருங்க, நம்ம மூணாவது மீன் பிடிச்சிருக்கோம். பண்டாரி குட்டி பார்த்தீங்களா? இன்னைக்கு மீன் இறக்கம் இல்லை, தண்ணி வத்தல போகுது. அதனால் மீன் விசேஷமாக கடி கிடையாது. நம்ம இவ்வளோ நேரம் வந்து கல் உள்ளே போட்டிருந்தோம் நம்ம ஏரியா பக்கத்தில் உள்ளதில். இப்போ வந்து நம்ம ரோச் பூங்கா வந்திருக்கோம். காட்டு அந்த பாட்டு காட்டு. பவர் பிளான்ட் தெரியும் பாருங்க. நம்ம இப்போ வந்து ரோச் பார்க்கில் தான் நிற்கும். இங்கனக்குள்ளேயும் மணலை சுண்டு நிறைய இறங்கியிருக்கு. அதனால் மீன் கடி விசேஷமாக கிடையாது. இந்த ஒன்று தான் பிடிச்சிருக்கோம். மொத்தத்திலே 3 மீன் பிடிச்சிருக்கோம். யாருக்குன்னா இற தூண்டி போகிறதையும் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கும் கெளுரு தான் மாட்டியிருக்கு. மீன் வேறு கடி இல்லை அங்கேயும் அந்த கல்லுக்குள்ளே. அதான் அன்றைக்கி தான் இங்கே வந்தோம். இங்கேயும் விசேஷமாக கிடையாது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோஸுமே பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டிக் தூண்டி போட வந்திருந்தோம். இன்றைக்கி விசேஷமாக மீன் கடி கிடையாது. நம்ம பிடிச்ச மொத்த மீனையும் காட்டுறோம் பாருங்கள்.
சரிங்களா? அந்த கல்லுக்குள்ளே பிடிச்ச ரெண்டு மீன், இந்த ரெண்டும் செத்துட்டு இது இப்போ தான் பிடிச்சோம். பிடிச்சி கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். நம்ம இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். யாருக்குன்னா ஒரு செப்பலி வேறு அடிச்சு போயிட்டு இந்த ஏரியாவில் வந்து இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம் நண்பர்களே. பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.